ஒரு கடலோர பக்கத்துல நல்லா சிலு சிலுன்னு அடிக்கிற காத்து மத்தியில ஒரு பாட்டி மீன் கடை போட்டிருந்தாங்க. அது கூடயே இறாலையும் போட்டிருந்தாங்க. பாட்டி, என்ன பாட்டி வழக்கம் போல மீன் கடையை போட ஆரம்பிச்சிட்டீங்க போல? ஆமாம்மா. ஆமா, நீ என்ன இந்த பக்கம்? நீ இந்த பக்கத்து வர்ற ஆள் கிடையாதே, என்ன ஆச்சரியமா வந்திருக்கிற? எல்லாம் இந்த பையனால தான் பாட்டி. இந்த கடல்கிட்ட ஏதோ கப்பல் வருமாமா, தினைக்கும் வருமாமா, அதை எப்படியாவது பார்க்கணுமா, அவனோட ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துட்டாங்களாமா, இந்த பையனுக்கு பார்த்தே ஆகணும்னு வீம்பு பண்ணான், அதனால தான் கூட்டிட்டு வந்தேன் பாட்டி. சரி சரி, அப்படியே இந்த பயலுக்கும் ஒரு மீனை போட்டு கொடுங்க. அப்படியாம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கப்பல் வந்துடும், அதுக்கப்புறம் பார்த்துட்டு போங்க. என்ன இரு மீன் கொடுக்குறேன். அந்த பாட்டியும் அந்த மீனை அந்த பையனுக்கு போட்டு கொடுத்தாங்க. ஏண்டா மீனை வாங்கி சாப்பிட வேண்டியதானே, இப்படியே வச்சு பூஜை பண்ற மாதிரி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்குற, என்னதான் உனக்கு பிரச்சனையா? ஏன் பாட்டி இவ்வளோ முள் இருந்தா எப்படி ஒரு மனுஷன் சாப்பிட முடியும்? முள் இல்லாத மீனா வாங்கி பொறிக்க மாட்டியா? எவ்வளோ முள் இருக்கு பாரு பாட்டி, இதை சாப்பிட்டு முடிக்கணும்னா நாளைக்கு ஆயிரும் போலச்சா. ஏப்பா மீன்னா முள் இருக்கத்தானையா செய்யும், முள் இல்லாத மீனுனா பொம்மை மீனை வேணா வாங்கி வைக்கட்டுமா நானு? யார் பாட்டி சொன்னா? அன்னைக்கு எங்கள் அம்மா தெருவோர கடையில் வாங்கி கொடுத்தாங்க. அந்த மீனில் சுத்தமாக ஒரு முள்ளு கூட இல்லை, நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருந்துச்சு தெரியுமா? அடே லூசு, நீ சாப்பிட்டது சிக்கன்ரா, மீனுக்கும் சிக்கனுக்கும் வித்தியாசமே தெரியாமல் சாப்பிட்ருக்கான் பாரு. சீக்கிரம் சாப்பிடு, கப்பல் வரப்போகுது. அவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோமே அந்த கப்பல் அந்த இடத்துக்கு வந்தது. ஐயா அம்மா, அங்கே பாருங்கம்மா, எவ்வளோ பெரிய கப்பல்னு பாருங்கம்மா. ஆத்தாடி, இம்மா பெரிய கப்பலை நான் இப்போ தான் பார்க்குறேன். சூப்பராக இருக்குது சார். இதில் எப்படியாச்சும் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குமா. என்னை ஒரு தடவை மட்டும் இந்த கப்பலை கூட்டிகிட்டு போங்களே. உன்னை இந்த கப்பலுக்கு நான் கூட்டிகிட்டு போகணும்னா பத்து வருஷம் நான் வேலை பார்த்தாகணும் சரியா? அதை மனசில் நினச்சிட்டு வீட்டுக்கு நட. அவங்க அம்மாவும் அந்த பையனை கூப்பிட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புனாங்க. சுலக்ஷனா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குதானே? ஒரு நல்ல இடமா பார்த்து ஃபுட் ரெடி பண்ணணும், புரியுதா? பேசஞ்சர் என்னைக்குமே டிசப்பாயிண்ட் ஆகவே கூடாது நம்ம கப்பலில், புரியுதா? நாளைக்கு நான் வரப்ப அந்த ஃபைல் எல்லாத்தையுமே நீ சப்மிட் பண்ணியிருக்கணும் சரியா? அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஓ சரி சார், நான் அதெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்குவேன் சார். சரிங்க சார், உங்களுக்கு ஃபுட்டு ஃபைவ் ஸ்டாரில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா சார், வரீங்களா? அடட, இந்த கொளுத்துற வெயில்ல எங்கிட்டு இருந்துடா இந்த மீன் மணமும் இறால் மணமும் வருது? ஆகா, இந்த பாட்டி தான் இந்த இதை போட்டிருக்கிறாங்களா? பரவாயில்லையே, மனம் எனக்கு நல்லா அடிக்குதே, போய் ஒரு தடவை சாப்பிட்டு பார்ப்போம் வா. சார், நீங்கள் இங்கெல்லாம் சாப்பிடுவீங்களா சார்? இவங்கெல்லாம் குப்பத்துக்காரவங்க, எப்படி செய்வாங்கன்னு தெரியாது, சுத்தமாக செய்கிறாங்களோ என்னமோ. வாங்க சார், நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே போய் சாப்பிட்டுக்கலாம். உங்ககிட்ட நான் இதை சாப்பிடவா வேணாமான்னு நான் கேட்கவே இல்லையே. நான் என் இஷ்டம், கண்டிப்பாக இதை சாப்பிட்டே ஆவேன். இந்த பாட்டி நல்லா ருசியாக செஞ்சுருப்பாங்க போலயே.
சார், இவங்களாம் ரொம்ப கலீஜா இருப்பாங்க சார், எப்படி செய்வாங்கன்னு கூட தெரியாது. தயவு செஞ்சு வேணாம், வந்துருங்க.
நீ வேணா போ, அங்கிட்டு இரு, நான் சாப்பிட தான் போறேன். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. பாட்டி, உங்களோட மீன் கடையில மீன் நல்லா நறுமணமா இருக்கு, எனக்கு ஒரு பிளேட் கொடுக்குறீங்களா?
ஐயோ சார், சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களை பார்த்தா வசதியான வீட்டுக்காரவங்க மாதிரி இருக்கு. என் கடையில் வந்து மீன் வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்களே சார், அதெல்லாம் வேணாம் சார். ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிடுங்க. இங்கே சும்மா ஏழை பாலைக்கு தான் இந்த மீன் கடை போட்டிருக்கிறேன்.
இங்க பாருங்க பாட்டி, எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. எனக்கு உங்க கடையில மீன் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, ரொம்ப வாசனையா இருக்குது. எனக்கு வச்சு கொடுங்க, நான் சாப்பிட்டு பார்க்கறேன்.
அந்த பாட்டியும் அந்த மீனை அந்த வசதியானவருக்கு வச்சு கொடுத்தாங்க. அந்த வசதியானவர் சாப்பிட்டுட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
ஆகா, உண்மையிலே உங்களோட மீன் ரொம்ப அருமையா இருக்குமா. நான் கூட என்னமோன்னு நினைச்சேன், ஆனா ரொம்பவே சுவையா பண்ணியிருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி இந்த சுவையில நான் சாப்பிட்டதே கிடையாது. அந்த இறாலும் கொஞ்சம் வைங்க, சாப்பிட்டு பார்க்கறேன். உண்மையிலே ரொம்ப அருமையா சமைச்சிருக்கீங்கம்மா. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா நானு? நீங்க என் கப்பலுக்கு சமைச்சு தர முடியுமா? நான் சொந்தமா கப்பல் வச்சிருக்கேன். அங்க என்னோட பேசஞ்சர் எல்லாத்துக்குமே சமைச்சு கொடுக்க முடியுமா உங்களால? இதுக்கான அமௌண்ட்டையும் நான் கொடுத்துட்றேன், என்ன அட்வான்ஸாவே நான் கொடுத்துட்றேன் இப்ப.
சார், உங்களுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா சார்? இவ்வளோ பெரிய ஆர்டர் போய் இவங்களுக்கு கொடுத்துட்ருக்குறீங்க. பேசஞ்சர்லாம் பாவம் சார், இவங்க எப்படி எல்லாம் செஞ்சு கொண்டு வராங்க? சுத்தமாக டேஸ்ட்டே இருக்காது எனக்கு தெரிஞ்ச அளவு. தயவு செஞ்சு ஏதாவது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அந்த மாதிரி ஏதாவது கொடுங்க சார், இங்கெல்லாம் கொடுக்காதீங்க சார்.
அந்த மாதிரி ஹோட்டலுக்கு தான் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்குதே. இவங்கள மாதிரி ஏழை பாலைக்கு யாரு தான் ஆர்டர் கொடுப்பா? அதனால தான் நான் இவங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். இவங்க அதை எடுத்து நடத்தட்டும், கட்டாயம் இவங்க நல்லா செய்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு? இந்த பாட்டியோட மீனை ஒரு தடவை நீ வாங்கி சாப்பிட்டு பாரு, அதுக்கப்புறம் நீயே சொல்லுவ இவங்களே நமக்கு சமைச்சு தரட்டும்னு. பாட்டி, எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. உங்களுக்கு சரினா நான் இப்போவே அட்வான்ஸ் கொடுக்க தயாராக இருக்கேன். நான் நிறைய டிஷ்ஷஸ் சொல்கிறேன், அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செஞ்சு எனக்கு கப்பலுக்கு கொடுத்து விட்டா போதும்.
ஐயோ தம்பி, நான் எப்படிப்பா செய்ய முடியும்? எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை. உங்கள் கூட இருக்கவங்கெல்லாம் ஒரு மாதிரியாக பேசுகிறாங்களே.
அதை பற்றி எனக்கு கவலை இல்லை பாட்டி. உங்களுக்கு சரினா சொல்லுங்க, நான் இப்போவே பணம் தரேன். எனக்கு நாளைக்கு தானே எனக்கு சாப்பாடு வந்து இறங்கணும், அது போதும் எனக்கு. அது மட்டும் இல்லை, நாளைக்கு உங்கள் சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தொடர்ந்து உங்ககிட்டயே ஆர்டர் கொடுக்கலாமா வேணாமான்னு நான் யோசிப்பேன். அதனால நாளைக்கு அற்புதமாக சாப்பாடு செஞ்சு கொண்டு வாங்க என்ன.
ரொம்ப நன்றி கண்ணு. எங்களை மாதிரி ஏழை பாழைக்கெல்லாம் யார் உதவி பண்ணுவா? இந்த மாதிரி அதிர்ஷ்டம் யாருக்கும் கிடைக்காது. எல்லாமே உன் நல்ல மனசு மட்டும்தான்ப்பா காரணம். ரொம்ப ரொம்ப நன்றி கண்ணா. அந்த பணக்காரரும் அந்த பாட்டிக்கு அட்வான்ஸை கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாரு. எப்படியாச்சும் நம்ம நல்லா சமைக்கணும், அப்போனா தான் அடுத்தடுத்த ஆர்டரையும் அவங்க நமக்கு கொடுப்பாங்க. நல்லா சமைக்கணும் எப்படியாச்சும்.
ஏ மீனா, ராஜேஸ்வரி, கொஞ்சம் வெளியே வாங்கடி, ஒரு நல்ல விஷயம், சீக்கிரம் வெளியே வாங்க.
என்னங்க பாட்டி, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன நல்ல விஷயம்? இவ்வளோ சந்தோஷத்தோட வந்திருக்கிறீங்க, அப்போ நல்ல விஷயமா தான் இருக்கும்.
ஆமாண்டி, ரொம்ப நல்ல விஷயந்தான். கடலோரத்தில் ஒரு கடை போட்டிருந்தேன்ல, அப்போ ஒரு கப்பலோட ஓனர் அந்த சைடு வந்துட்டு இருந்தாரு. என் மீனை சாப்பிட்டுட்டு ரொம்ப சுவையாக இருக்கு, என் கப்பலுக்கு உணவு விநியோகம் பண்ணுறீங்களான்னு கேட்டாரு தெரியுமா? நல்லா செஞ்சு கொண்டு வந்தீங்கன்னா அடுத்தடுத்த ஆர்டரை உங்களுக்கே தரேன்னு சொன்னார். அதனால தான் உங்களே கூப்பிடலான்ட்டு வந்தேன்.
அடடே, ரொம்ப நல்ல விஷயம் பாட்டி. ஆனா எங்களை எதுக்கு நீங்க கூப்பிடணும் பாட்டி? நீங்களே செஞ்சுக்க வேண்டியதானே? அந்த மொத்த பணமும் உங்களுக்கே கிடைக்கும் தானே?
அதை எப்படிடி நான் விடுவேன்? நீங்கள் ரெண்டு பேரும் என் கூடவே இருக்கிறீங்க, எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு நான் பார்த்துருக்கேன். நம்ம மூணு பேரும் ஒன்றாவே அந்த சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். வர காசை ஆளுக்கு பாதி பாதி வச்சுக்குவோம். என்ன, நீங்கள் ரெண்டு பேருமே என்னோட மகளுக மாதிரி தான். உங்களை நான் கைவிட மாட்டேன் என்றைக்குமே. சரி சரி வாங்க, நைட்டெலாம் இன்னைக்கு தூங்க முடியாது. நைட்டெல்லாம் கண்ணை முழிச்சு சமைச்சாதான் அடுத்த நாள் கொடுக்க முடியும். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.
உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு பாட்டி. நாங்கள் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம் தெரிஞ்சு எங்களுக்கு தேடி வந்து இந்த மாதிரிலாம் சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாட்டி. வர காசை நீங்கள் மட்டும் வச்சுக்க மாட்டேன்னு எல்லாத்துக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. உங்களோட நேர்மை யாருக்குமே வராது பாட்டி.
அதெல்லாம் இருக்கட்டும்டி, நம்ம சமைக்க ஆரம்பிப்போம் என்ன?
அவங்க மூணு பேருமே நைட்டு ஆளுக்கு ஒரு ஒரு சாப்பாடை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே தடபுடலாக ருசியாக ரெடி ஆயிட்டு இருந்தது. பாட்டி, மட்டன் சுக்காலாம் நான் ரெடி பண்ணிட்டேன், சூப்பராக இருக்கு பாருங்க வந்து. நானும் இங்கே இறால் ஃப்ரை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நல்லா தொக்கு மாதிரி வச்சிருக்கேன், ரொம்ப ருசியாக இருக்கும் பாட்டி, சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
ஐயையோ, அதெல்லாம் வேணாமா. எனக்கு நீங்கள் சுத்தமாக செஞ்சு கொண்டு போய் கொடுங்க. எல்லாமே சரியாக இருக்குன்னு லாஸ்ட்டில் ஒரு தடவை பார்த்துக்கலாம் என்ன? எல்லாத்தையும் ரொம்ப சுத்தமாக செய்யுங்க என்ன? நம்ம செஞ்சு தரதுல அவரை அடுத்த ஆர்டரை நமக்கே கொடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ருசியாக செஞ்சு தரணும்.
அவங்க மூணு பேருமே தடபுடலாக அந்த சாப்பாடை நைட்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. காலையில் வெள்ளனே எடுத்துட்டு போய் சாப்பாடெல்லாம் வச்சுட்டாங்க.
நல்ல வேலைம்மா, நம்ம நேரத்தோட எல்லா சாப்பாடையும் செஞ்சாச்சு. சரி சரி, சாப்பாடெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருவோம் என்ன? அவங்க கப்பல் வர டயத்துக்கு எல்லாத்தையும் சரியாக ஏற்றுற மாதிரி பார்த்துக்கங்க.
அவங்களும் ஒரு ஓரமாக அந்த சாப்பாடெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கப்பலுக்காக ரொம்ப நேரம் காத்திருந்தாங்க. ஒரு வழியா கப்பலும் வந்தது. அதுல இருந்து அந்த பணக்காரரும் வந்தாரு.
பரவாயில்லையே, சொன்ன டயத்துக்கு டான்னு வந்து இறக்கியிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓஹோ, இட்லிலாம் கூட செஞ்சு கொண்டு வந்திருக்கிறீங்களா? ஆ, இது மட்டன் சுக்கா, இது மீன், sandwich, fried rice, prawn, chicken எல்லாமே செஞ்சு கொண்டு வந்துட்டீங்க.
இங்க பாருங்க பாட்டி, இந்த சாப்பாடு நல்லா இல்லைன்னா ஒரு ரூபா கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
இந்த சாப்பாடெல்லாம் நீயும் தானே சாப்பிட போற, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுமா நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு என்ன?
அவங்க எல்லாருமே அந்த சாப்பாடை கப்பலுக்கு ஏத்திக்கிட்டு இருந்தாங்க.
தம்பி, எல்லாத்தையுமே கப்பலுக்கு ஏத்தியாச்சுப்பா. எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி என்ன. அடுத்த ஆர்டரும் நீ கண்டிப்பாக எங்களுக்கு கொடுப்பேன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது கண்ணு.
இந்த சாப்பாடு மட்டும் நல்லா இருக்கட்டும், இனி வர ஆர்டர் எல்லாமே உங்களுக்கு தான் நான் கொடுப்பேன். சரிங்கம்மா, கப்பல் கிளம்ப போது, நானும் கிளம்புறேன். என்ன, நாளைக்கும் நீங்க இதே இடத்துல வந்து நில்லுங்க, நான் வந்துருவேன். சரியா?
அந்த பணக்காரரும் அங்கேருந்து கிளம்பினாரு. பாட்டி, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. அவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னா நமக்கு அடுத்த ஆர்டர் கொடுப்பாங்களான்னு கூட தெரியல. ரொம்ப கவலையா இருக்கு பாட்டி. எப்படியாச்சும் அவங்களுக்கு அந்த சாப்பாடெல்லாம் ரொம்ப பிடிச்சிடணும். நம்ம எவ்வளவோ சுத்தமா செஞ்சிருக்கோம் தானே.
அதெல்லாம் நம்ம நேர்மைக்கே கட்டாயம் நல்ல பலன்தாம்மா கிடைக்கும். சரி சரி, நம்ம வீட்டுக்கு போகலாம் என்ன?
அடுத்த நாள் அவங்க மூணு பேருமே ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தாங்க, அந்த சாப்பாடு நல்லா இருக்கணும்னு சொல்லணும்னு. அவங்க மூணு பேருமே அதே இடத்துக்கு அந்த கப்பல் வர நேரத்துல வந்து நின்னுட்டு இருந்தாங்க.
இனிமேல் உங்களுக்கு இந்த ஆர்டரை நான் கொடுக்குற மாதிரி கிடையாது. என்ன தைரியம் தான் இந்த மாதிரி பண்ணியிருந்திருப்பீங்க. தம்பி, நாங்கள் எவ்வளோ ருசியாக தானே செஞ்சு கொடுத்தோம். என்னப்பா நீ இப்படி வந்து சொல்கிற? மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. நாங்கள் ரொம்ப சுத்தமாக தான் செஞ்சு கொடுத்தோம். ஏதாவது பிரச்சனை சொன்னாங்களா? அதை நான் சொல்லலை, இவ்வளோ டேஸ்ட்டாக எப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னு கேட்க வந்தேன். உண்மையில ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்ததுமா. நானே எல்லாத்துலேயும் நிறையா நிறையா வச்சு சாப்பிட்டேன் தெரியுமா? எந்த ஒரு வயிற்றுக்கும் பிரச்சனையும் வரல தெரியுமா? அவ்வளோ அளவு சூப்பராக இருந்தது. அடுத்த ஆர்டர்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். இனி வர எல்லா ஆர்டருமே நீங்கள் தான் எடுத்து பண்ணணும். இந்த சாப்பாடு இனிமேல் கப்பலுக்கு கொடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. நான் ஒப்படைச்சிட்டேன் என்ன? ஐயோ, ரொம்ப நன்றி தம்பி, நீ ரொம்ப நல்லா இருக்கணும். கண்டிப்பாக சொன்னேன்ல, உன் நம்பிக்கையை நாங்கள் வீணடிக்க மாட்டோன்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. நாளைக்கு வேற மெனு கொடுக்குறேன் என்ன, அதையே செஞ்சு எடுத்துட்டு வந்துருங்க. உங்களுக்கான பணத்தையும் கொடுத்துட்டேன், இந்தாங்க.
அந்த பணக்காரரும் அந்த பணம் எல்லாத்தையும் அந்த பாட்டிகிட்ட கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாரு. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. அந்த பாட்டி ஆரம்பத்துல ஒரு சின்ன கடை வச்சிருந்தாங்கல்ல, அப்ப அந்த இடத்துல எத்தனை மீன் பீஸுகளை வச்சிருந்தாங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.